Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு tenth maths alaviyal alagu payirchi ஏழு கணக்கு ஒன்று பார்க்க போகிறோம். ஏழு சென்டிமீட்டர் நீளமுள்ள ஓர் உருளை வடிவ மை குடுவையின் விட்டம் ஐந்து மில்லிமீட்டர் ஆகும். மை முழுமையாக உள்ள உருளையை கொண்டு சராசரியாக முன்னூற்றி முப்பது வார்த்தைகள் எழுதலாம். ஒரு லிட்டரில் ஐந்தில் ஒரு பங்கு மை ஒரு பாட்டிலில் உள்ளது எனில் அதனை பயன்படுத்தி எத்தனை வார்த்தைகள் எழுதலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதாவது நமக்கு மை குடுவைன்னு கொடுத்துருக்காங்களா, அது என்ன அப்படின்னா ஒரு பென்னு, ஒரு பென்னு இந்த மாதிரி இருக்கிறதா வச்சுக்கலாம். ஒரு பென்னு, இந்த பெண்ணுடைய மை குடுவை இங்க் ஃபில் பண்ணக்கூடிய அந்த பகுதியின் நீளம் எவ்வளவுன்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஏழு சென்டிமீட்டர். ஏழுங்கிறது அந்த உருளை வடிவ குடுவையின் உயரம். நம்ம கணக்கில் எப்போதும் எடுக்கக்கூடிய உயரம் ஹெச்சின் மதிப்பு ஏழு சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இதனுடைய விட்டம் விட்டம் வந்து ஐந்து மில்லிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு ஆரம் தான் வேணும். ஸோ ஆரம் சொல்லும்போது விட்டத்தில் பாதி. ஸோ விட்டம் ஐந்து. ஸோ ஐந்து பை ரெண்டு மில்லிமீட்டர்னு ஆகும் ஆரம், ஆறின் மதிப்பு. நமக்கு கணக்கில் ஒரு பென் கொடுத்துருக்குறாங்க. இந்த பெண்ணினுடைய மை இருக்கக்கூடிய இந்த பகுதியின் நீளம் மற்றும் விட்டம் கொடுத்துட்டாங்க. இந்த பெண்ணில் இருக்கக்கூடிய இந்த டேங்க் ஃபுல்லாக மை இருக்கும்போது அதை வைத்து நம்ம வந்து முந்நூற்றி முப்பது வார்த்தைகள் எழுதலாம். அதே மாதிரி ஒரு லிட்டரில் ஐந்தில் ஒரு பங்கு ஒரு மை பாட்டிலில் உள்ளது. அடுத்து ஒரு மை பாட்டில் வந்து இருக்குது. இந்த மை பாட்டிலில் ஒரு லிட்டரில் ஐந்தில் ஒரு பங்கு மை இருக்குதான். ஸோ அவ்வளவு இருக்கக்கூடிய மையில எத்தனை வார்த்தைகள் எழுத முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. அப்போ நம்ம முதல்ல இந்த உருளை வடிவ மை குடுவைக்கு கன அளவு கண்டுபிடிக்கணும். இந்த கன அளவுல முன்னூத்தி முப்பது வார்த்தைகள் எழுத முடியும் அப்படின்னா இந்த கன அளவுல எவ்வளவு வார்த்தைகள் எழுத முடியுங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ முதல்ல நம்ம உருளை வடிவ மைக்குடுவைக்கு கன அளவு ஃபார்முலாவை எடுத்து எழுதி கண்டுபிடிக்க போறோம். உருளை வடிவ மைக்குடுவையின் கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான formula pi r square h கன அலகுகள். ஸோ நமக்கு இந்த உருளை வடிவ மைக்குடுவையின் உயரம் ஹெச் மதிப்பு நமக்கு ஏற்கனவே தெரியும். ஹெச் ஈக்குவல் டு ஏழு சென்டிமீட்டர் கணக்கில் கொடுத்துருக்குறாங்க. ஆரத்தின் மதிப்பு ஐந்து பை ரெண்டு, அதாவது விட்டத்தில் பாதின்றதுனால ஐந்து பை ரெண்டு மில்லிமீட்டர்னு எழுதியிருக்கிறோம். ஸோ இந்த மில்லிமீட்டரை எல்லாமே ஒரே அலகுல இருந்தால் தான் நமக்கு கன அளவு கண்டுபிடிக்க முடியும். ஸோ இந்த மில்லிமீட்டரை நம்ம சென்டிமீட்டராக மாற்ற போகிறோம். மில்லிமீட்டரை சென்டிமீட்டராக மாற்றணும்னா பத்தால் வகுக்கணும். ஸோ ஏற்கனவே நமக்கு ஐந்து பை ரெண்டுன்னு இருக்குது, இதை பத்தால் வகுக்கணும். ஸோ ஒன்று பை பத்து, இந்த எண்ணை பத்தால் வகுக்கிறோம். வகுத்தோம் அப்படின்னா அது நமக்கு சென்டிமீட்டராக மாறிடும்.
ஸோ இதை வகுக்கும் போது ஓர் ஐந்து ஐந்து, ரெண்டு ஐந்தா பத்து. ஸோ ஒன்று பை நான்கு சென்டிமீட்டர், அதாவது ஐந்து பை ரெண்டு மில்லிமீட்டரை சென்டிமீட்டராக மாற்றும் போது ஒன்று பை நான்கு அப்படின்னு சொல்லி கிடச்சிருக்குது. ஸோ இந்த ஆரம் மற்றும் இந்த ஹெச் ரெண்டு மதிப்புகளையும் இந்த ஃபார்முலாவில் நம்ம பிரதியிட போகிறோம். ஸோ கன அளவுக்கான ஃபார்முலாவில் பிரதியிடுறோம். Pi r square h. So bike மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழுன்னு பிரதியிட்டுக்கிறோம். ஆரத்தின் மதிப்பு ஒன்று பை நான்கு. ஸோ ஆர் ஸ்கொயருன்றதுனால ரெண்டு தடவை எடுத்து எழுதிக்கிறோம். ஒன்று பை நான்கு பெருக்கல் ஒன்று பை நான்கு. உயரத்தின் மதிப்பு ஏழு. ஸோ இதை நம்ம வகுக்கிறோம். ஒரே ஏழு ஒரே ஏழு, ரெண்டு ரெண்டா நான்கு, ஓரன் ரெண்டு ஓரன் ரெண்டு. ஸோ நமக்கு உருளை வடிவ மைக்குடுவையின் கன அளவு பதினொன்று பை நான்கு பெருக்கல் ரெண்டு எட்டு. ஸோ பதினொன்று பை எட்டு கன சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. ஸோ உருளை வடிவ மைக்குடுவையின் கன அளவு தொகுதியில் பதினொன்று மட்டும்தான் இருக்குது, பகுதியில் நான்கு பெருக்கல் ரெண்டு எட்டு அப்படின்னு சொல்லி இருக்குது. ஸோ பதினொன்று பை எட்டு சென்டிமீட்டர் கியூப் அப்படின்னு சொல்லி கிடைச்சிருக்குது. பதினொன்று பை எட்டு சென்டிமீட்டர் கியூப். அடுத்து நமக்கு ஒரு மை பாட்டிலில் எவ்வளவு மை இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பாட்டிலில் வந்து நமக்கு ஐந்தில் ஒரு பங்கு, ஒரு லிட்டரில் ஐந்தில் ஒரு பங்கு. ஸோ ஒரு லிட்டரில் ஒரு லிட்டரில் ஐந்தில் ஒரு பங்கு மை வந்து இருக்குது. ஸோ ஒன்று பை ஐந்து லிட்டர், இது எவ்வளவு அப்படின்னா ஒன்று பை ஐந்து லிட்டர் அளவு மை வந்து இருக்குது. லிட்டரை வந்து சென்டிமீட்டர் கியூபுக்கு நம்ம மாற்றணும். ஸோ ஒரு லிட்டர் ஈக்குவல் டு ஆயிரம் சென்டிமீட்டர் கியூபு. ஸோ நம்ம இதை ஆயிரத்தால் பெருக்கும்போது அது வந்து நமக்கு சென்டிமீட்டர் கியூபுக்கு மாறிடும். ஸோ ஒன்று பை ஐந்து லிட்டரை ஆயிரத்தால் பெருக்கும்போது இது வந்து நமக்கு என்னவா மாறிடும்? சென்டிமீட்டர் கியூபாக மாறிடும். ஸோ ஓரைந்து ஐந்து, ஈரைந்தா பத்து, ஜீரோ ஜீரோ. ஸோ இரநூறு சென்டிமீட்டர் கியூபு. ஸோ பாட்டிலில் இருக்கக்கூடிய மையின் கன அளவு நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ பாட்டிலில் இருக்கக்கூடிய மையின் கன அளவு இருநூறு சென்டிமீட்டர் கியூப். பெண்ணின் கன அளவு, அதாவது உருளை வடிவ மைக்குடுவையின் கன அளவு இவ்வளவும் நமக்கு கிடைச்சிருக்குது. ஸோ பதினொன்று பை எட்டு சென்டிமீட்டர் கியூபுக்கு முந்நூற்றி முப்பது வார்த்தைகள் எழுத முடியும். அப்போ நமக்கு கிடைச்சிருக்கிற இருநூறு சென்டிமீட்டர் கியூபுக்கு எவ்வளவு வார்த்தைகள் எழுத முடியும்னு கண்டுபிடிக்க போகிறோம். நம்ம எடுத்து எழுதியிருக்கிறோம் பதினொன்று பை எட்டு சென்டிமீட்டர் கியூப், அதாவது அந்த பெண்ணில் இருக்கக்கூடிய மையின் கன அளவு. இந்த கன அளவில் எழுதும் வார்த்தைகளின் எண்ணிக்கை முந்நூற்றி முப்பது, இருநூறு சென்டிமீட்டர் கியூப் இந்த கன அளவில் எழுதும் வார்த்தைகளின் எண்ணிக்கை. ஸோ பதினொன்று பை எட்டு சென்டிமீட்டர் கியூபில் முந்நூற்றி முப்பது வார்த்தைகள் எழுத முடியும். பதினொன்று பை எட்டு சென்டிமீட்டர் கியூபில் முந்நூற்றி முப்பது வார்த்தைகள் எழுத முடியும். ஸோ இருநூறு சென்டிமீட்டர் கியூபில் எவ்வளவு வார்த்தைகள் எழுத முடியும்?
ஸோ பதினொன்று பை எட்டு பகுதியில் வரும். இன் இத்தனை சென்டிமீட்டர் கியூபுக்கு இவ்வளவு வார்த்தைகள். ஸோ இரநூறு சென்டிமீட்டர் கியூபுக்கு எவ்வளவு? ஸோ இங்கே பகுதியில் இருக்கக்கூடிய பின்னமானது தலைகீழியாக மாற்றி நம்ம பெருக்குவோம். ஸோ முந்நூற்றி முப்பது பெருக்கல் இரநூறு, இது தலைகீழியாக மாற்றி பெருக்கும்போது எட்டு பை பதினொன்றுன்னு நமக்கு வரும். ஸோ ஒரு பதினொன்று பதினொன்று, மூன்று பதினொன்றா முப்பத்தி மூன்று ஜீரோ. ஸோ நமக்கு பெருக்க வேண்டியது முப்பது பெருக்கல் இரநூறு பெருக்கல் எட்டு. ஸோ மூணு ரெண்டா ஆறு, ஆறு எட்டா நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டுக்கு பின்னால் நமக்கு மூன்று ஜீரோ வரணும். ஸோ நாற்பத்தி எட்டாயிரம் வார்த்தைகள் நம்மளால் எழுத முடியும். நமக்கு கணக்கில் ஒரு பென்னு கொடுத்துருக்குறாங்க. அந்த பெண்ணில் இருக்கக்கூடிய மை இருக்கக்கூடிய பகுதியின் உயரம் மற்றும் விட்டம் கொடுத்துட்டாங்க. அப்போ இந்த பகுதியின் கன அளவு நமக்கு உருளையின் கன அளவு ஃபார்முலாவை பயன்படுத்தி கண்டுபிடிக்கணும். அடுத்து நமக்கு ஒரு மை பாட்டிலில் எவ்வளவு மை இருக்குது அப்படின்னா ஒரு லிட்டரில் ஐந்தில் ஒரு பங்கு மை இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த கன அளவையும் இந்த கன அளவு ரெண்டையுமே ஒரே அலகுல மாற்றி கண்டுபிடிச்சு வச்சுக்கிறோம். ஸோ இந்த கன அளவுக்கு முந்நூற்றி முப்பது வார்த்தைகள் எனில் இந்த கன அளவுக்கு எவ்வளவு அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த இடம் தான் நமக்கு மெயினாக அந்த கணக்கில் பார்க்க வேண்டியது. பதினொன்று பை எட்டு சென்டிமீட்டர் கியூபுக்கு முந்நூற்றி முப்பது வார்த்தைகள். ஸோ இரநூறுக்கு எவ்வளவு? எல்லா அலகுகளையும் ஒரே அலகுகளில் வச்சு பண்ணும்போது நமக்கு ஆன்சர் ஈஸியாக வந்துடும்.